இன்று ஏப்ரல் மாதம் 22ஆம் திகதி 2024 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 9, ஷவ்வால் பிறை 12. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு திறமை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உறுதி. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தாமதம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நச்சொல். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வீம்பு. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.